திரும்புற உணர்வை வந்து என்னால ஃபுல்லா உணர முடிஞ்சது அந்த இடத்துல. அது என்ன சொல்றது, அது உணர்ந்தா மட்டும்தான் அது வந்து நமக்கு தெரியும். உண்மையிலேயே அது ரொம்ப சூப்பரா இருந்துச்சு அந்த இது. அப்ப வந்து குழந்தை தலை கொஞ்சம் கொஞ்சமா திரும்பி அப்பயும் வந்து எனக்கு ஒரு ரெண்டு மணிக்கு மேலயும் வந்து வலி விட்டு விட்டு போயிட்டு ரொம்ப நல்லா பெயின் பிடிச்சு அப்படிதான் இருந்தேன். அப்ப பாத்தீங்கன்னா அந்த நேரத்துல எனக்கு ஒரு சின்ன ஆசை வந்துச்சு. இது என்னன்னா, நான் சரி ஏன் நம்ம வீட்டுல பெத்துக்கிறோம், நம்ம ஏன் நம்ம ஹஸ்பண்ட் மடியில வந்து உட்காந்து குழந்தைய பெத்துக்க கூடாது அப்படிங்கும்போது ஆஹ் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவரு ஓகேன்ட்டாரு. அப்ப ஒரு மூணு மணி இருக்கும். மூணு மணி அப்படிங்கிற போதுதான் வந்து ஆஹ் எங்களுக்கு நல்லா பெயின் வந்து குழந்தை தலை வெளியே வர ஆரம்பிச்சு எங்களுக்கு வந்து ஒரு பதிமூணு மணி நேரம் கழிச்சுதான் வந்து பாப்பா வெளியே வந்தா. ஒரு அழகா குட்டி தேவதை வந்து எங்களுக்கு வந்து கிடைச்சா. இயற்கை வந்து எங்களுக்கு பரிசா கொடுத்துச்சு. இந்த நேரத்துல நான் அது கடவுளுக்கு வந்து ரொம்ப நன்றி சொல்றேன்.